திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தையல் நாயகி பாமாலை இரண்டாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆடி மாதத்தில் அம்மனுடைய புகழை பாடலாம், அம்மனை நம்ம வேண்டி தவம் இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்கிறீங்க, அம்மா அம்மனுடைய பாட்டை பாடுங்கன்றீங்க. ஆனால் இப்போ பாடினா ஆளே இல்லாத இடத்துக்கு நான் டீ யாத்திரா மாதிரி இருக்குது, யாருமே பார்க்கல. திருப்புகழையாவது ஓரளவுக்கு பார்த்தீங்க. இப்போ இந்த 30 நாளும் அம்பாளுடைய இந்த நாங்கள் பாடி பூஜை பண்ண துர்கை அம்மனுடைய பாடல்கள்லாம் பார்க்கணும் பாடணும்னு சொல்லிட்டு நான் பாடுறேன். இதை நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க. இந்த பாடல் வேணும்னா கூகுளில் போய் தையல் நாயகி பாமாலைன்னு போட்டிங்கன்னா வரும், எடுத்து வச்சுன்னு பாடுங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம இந்த பதிவை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, சுப்பிரமணிய திருவிருத்தம், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழியமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் 100 கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய்.
நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய். வாழ்வாகி இனி எனது வரும் கால செல்வங்கள் வளம் காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இந்த அம்மா தையல் நாயகி அப்பா அங்கே இருக்கிறவங்களுக்கு வைத்தியம் பண்ண வந்தபோது அம்மா கூட நர்ஸாக வந்தாங்களாம். அப்பா எங்கெல்லாம் வைத்தியம் பார்க்க போகிறாரோ கூடவே வந்துடுவாங்க. அந்த மாதிரி வந்தவங்க அந்த வேலூரில் புல்லிருக்கும் வேலூர் அந்த தளத்தில் வீட்டிருக்கிற அம்மா அங்கே இருக்கிற முருகப்பெருமான் அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. அந்த முருகப்பெருமானை என்னுடைய குருநாதருடைய குருநாதர் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே அப்படின்னு சொல்லி பாடுவாராம். அந்த பாட்டை பாடி முடித்த பிறகு தான் முருகப்பெருமானுக்கு ஆரத்தி ஆகுமா. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தவங்க. நான் இந்த தலத்துக்கு 2-3 முறை போயிருக்கிறேன். அப்படி செவ்வாய் தலம் அது வைத்தீஸ்வரன் கோயில். ஆகையினால அங்கே போனாக்கா நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அந்த அம்மா கிட்ட நம்ம குறையெல்லாம் சொல்லி அழறோம். என்னன்னு சொல்கிறாங்க பாருங்க. பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பால் கேட்டு அழுதது யாரு? ஞானசம்பந்தர்.
ஞானம் சொல்ற குழந்தை
ஞானசம்பந்தர் சீர்காழி படித்துறையில் அவர் உக்காந்துங்கன்னு இப்படி பார்த்தாருன்னா அந்த படித்துறையில் அந்த கோபுரத்தில் மூலையில் அம்மா அப்பா 2 பேரும் உக்காந்துருக்கிற காட்சி தெரியும்.
தெரியும்.
அப்பா தியானம் பண்ணி தண்ணிக்குள்ளேயே தியானம் பண்ணி குளிச்சுட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும். குழந்தைய படித்துறையில் உட்கார வச்சுட்டு, அப்பா நீ ஏன் இங்கேயே உட்காந்துருப்பா, நான் அப்பா குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர்.
அப்படியே அரை மணி நேரம்
அவர் தண்ணியில் தியானமெல்லாம் பண்ணின்னு இருக்கும்போது குழந்த அப்பா போனார் காணுமேன்னு பயத்தில் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
பசி எடுத்துச்சு.
பிள்ளைக்கு பசி வந்துடுச்சு. அப்போ குழந்த அந்த மூலையில் இருக்கிற சாமியை பார்த்து அழுதுதான். அழுத உடனே அப்பா சொன்னாராம், குழந்த அழுகுறான், நீ கிளம்புமா போய் பால் எடுத்துமே கொடுத்துட்டு வான்னு பொற்கிணத்துல பால் எடுத்துன்னு வந்துட்டாங்களாம். அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்தவங்க பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய், பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசன ஆக்கி வைத்தாய். அந்த கவிகால மேகம்ன்றவர் எடுக்க சொல்லவே புலவர் இல்லை. அந்த ஊர் கோயிலில் அவர் வந்து சமையல் பண்ணுற பட்டாச்சாரி. அவர் என்ன பண்ணுவார், தினம் அவர் சமையல் பண்ணிட்டு தூங்கும்போது நைட்டு அந்த அம்மா ராஜராஜேஸ்வரி பாலா திரிபுர சுந்தரியா வந்து அருவருப்பான அலங்காரத்தோடு வராங்க.
ஊர்வலம் வந்தாங்க. கோயில் சுற்றி
அவர் அந்த ஐயரு தியானம்லாம் பண்ணின்னுக்கிறாரு. அவருக்கு வந்து என்ன சாமி என்ன இந்த இந்த இது அப்படின்னு சொன்ன, ஏய் ஏய் சி சி போ அப்படின்ட்டாராம்.
எச்சில் பார்க்க வச்சாங்க.
போப்பா அப்படின்ட்டாராம். அது என்ன பண்ணார் சமையல்காரரு, இவர் சமையல் பண்ணிட்டு தூங்குறாரு இல்லையா பட்டாச்சாரி, அவர் மேலே மார் மேலே வந்து உக்காந்து அவர் வாயில் பூன்னு துப்புனாராம். துப்புன உடனே அவர் எழுந்து பார்த்துட்டு அது அவர் அமிர்தமாக ஏற்றுக்கிட்டார்.
துப்புனாங்க. அந்த அம்மா துப்புனாங்க.
ஏற்றுக்கின உடனே அவர் என்ன ஆயிட்டார், பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேக புலவராயிட்டார்.
போயிட்டாரு. காலமாக
கவிகால மேகத்தை பாட்டரசன ஆக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். அம்மா தாயே இந்த மாதிரி சண்டைக்கு புறப்படுறாரு அப்படின்ன உடனே பிள்ளைக்கு வேல் கொடுத்த, சண்டைக்கு போய் வாடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வேல் கொடுத்த.
வேலை ஏற்று கொடுக்குறாங்க.
விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழி அமைத்தாய். என்னுடைய வாழ்க்கையில ஏழரை சனி இப்படி என்னை பிடிச்சி ஆட்டுதே, அதுக்கு நீ ஏமா வழி விட்ட, என்னை இப்படி படாத பாடுபடுத்துதே. விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழி அமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் 100 கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய். அம்மா நான் தினம் உன்னையே பாடி தொழுதுகிட்டு இருக்கனே, எனக்காக நீ என்ன செய்த, எனக்குன்னு நீ என்னம்மா செஞ்ச அப்படின்னு சொல்லி அழுது கேட்குறாங்க. நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய்.
படிப்படியாக
இந்த மாதிரி துன்பமெல்லாம் என்னுடைய வாழ்க்கை நொடி பொழுதுல வந்துச்சுமா, இதெல்லாம் நுழையும்படி எப்படி நீ விடலாம், எப்படி விட்ட அப்படின்னு கேட்டு அவளாண்ட சண்டை பிடிக்கணும். வாழ்வாகி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வளம் காலம் ஆக்க வருவாய்.
அம்மா
வாழ்வாகி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வளம் காலம் ஆக்க வருவாய்.
வாழ்வாய்
அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே.
வாழ்வாய்.
அம்மா இப்போ போனதெல்லாம் கூட போச்சுமா, இனிமேலாவது வாழ்வாகி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வளம் காலம் ஆக்க வருவாய், வளமான காலமாக ஆக்கித்தாமா அப்படின்னுட்டு அழுது தொழுது பாடணும். இந்த பாட்டெல்லாம் நான் பாடினேன்னா என் கண்ணில் அப்படியே கண்ணீராக ஓடுங்க. ஒன்றுமே இல்லை, சொத்து எல்லாம் இருந்தும் நான் அப்படி ஒரு பிச்சைக்காரி மாதிரி இருந்தேன். என்ன பண்ணுறது, எங்களுக்கு யாரும் ஒரு ஒத்தாசை கிடையாது. முதல் முதல் அந்த துர்காவை போய் காலை கட்டி நின்னேன். இந்த பாட்டை பாடும்போது அப்படி கண்ணீர் மல்கி பாடுவேன். எங்கள் அம்மா அப்படியே என்கிட்ட பேசுவாங்க.
அப்படி ஒரு கஷ்டத்தில் போய் நின்னேன். ஒரு குண்டு மணி கூட இல்லாமல் எல்லாத்தையும் விற்று தின்னுட்டு போய் நின்னேன். எங்கள் அம்மா என்னை சொர்ண காமாட்சியாக என்னை அலங்காரம் பண்ணி பார்த்தா. இன்றைக்கும் எனக்கு ஒரு குறையும் இல்லை, அப்படி இருக்கிறோம். அந்த மாதிரி அவளுடைய அருளால் போய் நின்ன மறுவாரமே என் கணவர் சம்பாத்தியத்தில் 1 கிராமில் ஒரு கம்மல் வாங்கி போட்டார். அதுக்கப்புறம் எங்களுக்கு செல்வ வளம்தான். எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடச்சி அந்த கடைசி ஒரு வருஷம் ஆகும்போது வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க.
பர்மனெண்ட் ஆகலை.
அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை நைட்டு அவரை நிப்பாட்டிட்டாங்க. ஜெயலலிதா ஆர்டர் போட்டு நிறுத்திட்டாங்க, பரம் பண்ணிட போகிறாங்க இந்த மாதிரி பண்ணா அப்படின்ட்டு. எங்கள் அம்மா கிட்ட போய் எல்லாரும் பங்காளிங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, எல்லாருக்கும் வேலை போயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறாங்க.
ஒரு வருஷம் ஆன உடனே
என்னால் அழையும் ஆத்திரமும் தாங்க முடியல. உனக்கே தொண்டு செஞ்சுன்னுங்கிற எனக்கு இந்த கெதியாடின்னு சொல்லிட்டு பூஜைக்கு போயிட்டு அவளுக்கு பூஜைக்கு எல்லா வேலையும் செய்தேன். பேசலை, பேச மாட்டேன், என்னை இப்படி அழ வச்சு பார்க்குறிய அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னம்மா கன்னிகா என்னம்மா நீ பாடல, உன் குரல் தானம்மா நல்லா இருக்கும், நீ தூக்கி கொடுக்கல, நாங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் கஷ்டமாகுதுன்னு. நான் பேசலை, பாடலை, பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டேன். நைட்டு 8 மணி நியூஸில் ஒரு முதலமைச்சருக்கு 2 முதலமைச்சராக என் கணவருடைய இதுவில் கையெழுத்து ஆயிடுத்து. கலைஞர் சொன்னார், அவங்களெல்லாம் வேலையில் மறுபடியும் நீங்கள் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா மறுபடியும் என் கணவரை வேலையில் சேர்த்துக்கினாங்க.
பர்மனெண்ட் ஆகலாமா?
அதுக்கப்புறம் அவர் 13 வருஷம் ஒர்க் பண்ணார்.
அந்நேரத்தில்.
அந்த மாதிரி எங்கள் அம்மா பேசும் தெய்வம். நீங்கள் பேசி பாருங்க, பேசி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் நான் மறுநாள் போய் எங்கள் அம்மா கிட்ட நன்றி சொல்லி அழுதுட்டு வந்தேன். இப்போ வாங்க நம்ம பாடலை பாடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழியமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் 100 கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய். நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய். வாழ்வாகி இனி எனது வரும் காலம் செல்வங்கள் வளம் காலமாக்க வருவாய்.
வாழ்வாகி இனி எனது வரும் காலம் செல்வங்கள் வளம் காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்பாளுடைய பாடெல்லாம் பாடினவங்க ஏன் புக்கு பார்த்து பாடுறாங்கன்னு கேட்குறீங்களா? பிழை எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான். ஏன்னா இந்த பாடெல்லாம் நான் அத்துப்படியாக பாடுவேன். எங்கள் அம்மா எதிரில் பாட்டை ஒரு வரி விட்டால் கூட எங்கள் அம்மா கம்முன்னு வந்துடுவாங்க. இந்த யூடியூப்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்களே. ஆகையினால புக்கை பார்த்து பாட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆகிப்போச்சு எங்கள் அம்மா பாட்டெல்லாம் நான் பாடி. 2012க்கு அப்புறம் எங்கள் அம்மாவை விட்டுட்டு எங்கள் அப்பாவையே பாடிக்கினுக்கிறேன். அதனால் எப்போனா ஒரு சமயம் போனேன்னா எங்கள் அம்மா அது அவங்களுடைய விருப்ப பாடல்லாம் இருக்குது. அந்த பாட்டை பாடினேன்னா அப்படி கேட்பாங்க எங்கள் அம்மா. அகிலாண்ட ஈஸ்வரியே அகற்றிடுவா இன்னல்களே அப்படின்னு எங்கள் அம்மா அப்படி அப்படி ஆனந்தமாக ஆடி வருவா. அந்த பாட்டெல்லாம் பாடினேன்னா அப்படி எல்லாரும் கனிகா நீ பாடு, கனிகா நீ பாடு அப்படின்வாங்க. அப்படி இருக்கும் என் குரல். அதனால் பாடு பாடுன்னுவாங்க. நான் பெருமைக்கு சொல்லலை, எப்படி இருக்குதோ எனக்கு தெரியாது. அவங்கெல்லாம் அப்படி ரசிப்பாங்க. அதுக்கு மேலே எங்கள் அம்மா ரசிப்பா. இவன் நான் குரல் எடுத்தேன்னா அப்படி கணீர்னு அவ்வளோ தூரத்துக்கு பாடும். ஒரு நான் தைராய்டு வந்து என் குரல் எல்லாம் பல குரலில் பாடுற குரல் தைராய்டுனால குரல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தான் ஓப்பன் த்ரோ கொடுத்தார். தைராய்டில் எல்லாம் குரல் போயிடுச்சு. இந்த அம்மா பாடும்போதெல்லாம் எங்கள் அம்மா அப்படி பாடுவேன். பாடி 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 வணங்கினேன். அப்படியே திடீர்னு குரல் போயிடுச்சு, பாட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா குரல் சூப்பராகிடுச்சு. அந்த லேடிஸ் வாய்ஸே அப்படி பாடுவேன். ஆமாம், எல்லாரையும் சரி, கேபி சுந்தராம்பாள் பாட்டெலாம் அப்படி வெளுத்து வாங்குவேன். அப்படி இருந்த நான் என் பாட்டை கேட்கறதுக்கு எங்கள் குரூப்பே அப்படியே கனிகா பாடினா தான் நல்லாயிருக்கும், நீ பாடுன்னு கூட பாடுவாங்க. இருந்தாலும் நான் முதல் அடி திறக்கணும், அப்படி திறந்தால் தான் அவங்கெல்லாம் பாடுவாங்க. அந்த மாதிரி எல்லாமா இருந்து எங்கள் அம்மா என்னை காத்து ரட்சித்தவ. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்ட கூட்டின்னு போய் விட்ட உடனே நான் தேவாரம் திருவாசகம் அப்படியே இருந்துட்டேன். இப்போ எங்கள் அப்பா திருப்புகழ் பாடுன்னு எங்கள் அப்பா திருப்புகழ் பாட வச்சுட்டார். ஆகையினால அம்மாவை கும்பிட்டோம்னா அம்மாவோட கூட அப்பா வருவார், கணேசன் வருவான், முருகன் வருவான், குடும்பமே வருவாங்க, மாமியார் மாமனார் எல்லாரும் வருவாங்க. ஆகையினால ஆத்தாளை நம்ம வணங்கினோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் இல்லை. இதெல்லாம் பாடி நம்ம தையல் நாயகியை, ராஜராஜேஸ்வரியை, காஞ்சி காமாட்சியை, காசி விசாலாட்சியை, அன்னபூர்ணேஸ்வரியை வணங்குங்க.
மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சியை நம்ம பாட பாட கேட்டு மகிழ்ந்து உள்ளம் புலங்காகிதம் அடைவார். அந்த அன்னை அபிராமியை பாடுங்க, படிங்க. தினந்தோறும் ஒரு பதிகமாவது சொல்லுங்க. எல்லா பதிகத்திலையும் ஒரு பதிகம் சொல்லுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. நம்ம தாயை வணங்கி, ஆதி பரமேஸ்வரியை வணங்கி நம்மளுக்கு நல்ல மாங்கல்ய பலத்தை, சர்வ மங்கள மாங்கல்ய பலத்தையும், தீர்க்க சுமங்கலி பலத்தையும், செல்வ வளத்தையும், ஆயுள் ஆரோக்கியத்தையும், தனதானியத்தையும் தரணும்னு வேண்டி கேட்டுப்போம்.
லைக் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு உங்கள் அன்பு அள்ளி கொடுங்க.
கொடுங்க.